ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடக்கலை. அனுஷ நட்சத்திர நேயர்களே, ரொம்ப டென்ஷன் ஆகுதோ, ரொம்ப குழப்புதோ, கவலைப்படாதீங்க. ஏங்க சாமிஜி இருக்க உங்களை தூக்கி வர்றதுக்கு, உங்களை ஜெயிக்கிறதுக்கு, உங்களை வெற்றி அடையிறதுக்கு என்ன செய்யணும்? திருவோண நட்சத்திரத்தை கையில் எடுங்க. திருவோணத்தை, திருவோணம் பெருமாள் நட்சத்திரம், அது ஒரு சூப்பர் நட்சத்திரங்க. அந்த திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும், அது அரசு வேலைக்கும் சரி, எந்த ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டாலும் சரி, ஒரு நபரை சந்திக்க போனாலும் சரி, ஒரு போலீஸுக்கோ ஒரு மிலிட்ரிக்கோ ஏற்பாடு பண்ணாலும் சரி, ஒரு லோனுக்கு போகிற அப்ளிகேஷன் போடலாம் சரி, எதுக்குனாலும் சரி, அந்த திருவோணத்தை கையில் எடுங்க. யாரு? அனுச நட்சத்திர நேயர்களே, நீங்க இதை கையில் எடுத்துட்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, துளசி எங்க எல்லாத்தையும் கிடைக்கும், துளசி கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா துளசி தாங்க பெஸ்ட் உங்களுக்கு. அல்லது வெள்ளருக்கன் செடி, வெறும் வெள்ளருக்கன் செடி கொஞ்சம் யோசிப்பாங்க, துளசி ரெண்டுல ஒண்ணு, ஒன்று துளசி, வெள்ளருக்கன் செடி இலைய அதை பறிச்சு ஒரு பக்கம் பெருமாள், நம்ம ரங்கநாதர் தான், ஸ்ரீரங்க ரங்கநாதர் போட்டோ, ஒரு பக்கம் இந்த இலைய வச்சு லேமினேஷன் பண்ணி ரங்கநாதர் வை பாதத்தில் வச்சு, ஐயா கொடுங்கய்யா, வச்சு கொடுங்கய்யா அப்படின்னு கேளுங்க, வச்சு கொடுப்பாங்க. எந்த மாற்று கருத்து கிடையாது. அதை பாக்கெட்டில் வச்சுக்காக. சரி, தனியாக போக முடியாது, எங்கேயாவது போகணும் தனியாக கூப்பிட்டாங்களா ஒரு மாதிரியை பார்ப்பாங்க. யாரோ துணை வேணுங்க. துணையோட போனால் தாங்க அந்த வாழ்க்கையை ஜெயிக்க முடியும், தனியாக ஜெயிக்க முடியாது. ஒரு நபர் சந்திக்கலாம் சரிதான், ஏன் தனியாக வந்துட்டு இருக்கான் இவன் சரியில்லையே அப்படின்னு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சாங்க. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, பெருமாள் பெயர் உள்ளவங்க, பெருமாள் சாமி, ஸ்ரீதர், ரெங்கநாதன், ரெங்கராஜ், ரெங்கநாயகி, ரெங்கலட்சுமி, சிரங்கம்மாள், ரெங்கா, ரெங்கன், பெருமாள் பேர் ரொம்ப பேர் இருக்கு. ஏங்க உங்க வீட்டில் கண்டிப்பாக இருப்பாங்க, உங்க நட்பில் இருப்பாங்க, உறவில் இருப்பாங்க, ஏன் பக்கத்து வீட்டில் கண்டிப்பாக இருப்பாங்க. நீங்கள் அவங்கள கூட்டிட்டு போங்க.
அந்த காரியம் வெற்றி, ஆணித்தரமான வெற்றி, சும்மாலாம் இல்லை. அப்படியே சிரித்த முகத்தோட வருவீங்க. சாமி ஜெயிச்சிட்டேன், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, எனக்கு பொண்ணு ஓகே அப்படின்னு சொல்லுவீங்க. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் Sakthi Jothidam சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.